அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற வாழ்வியல்ல சளி அடிக்கடி பிடிக்கிறது, இதற்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு தீர்வுக்கான ஒரு தொடர்பதிவாக இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த பதிவில் சளி அடிக்கடி ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுல உடல் வெப்பத்தினால நமக்கு சளி ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதை பற்றி முழு விவரமாக நம்ம பார்த்திருந்தோம். அவை முழுக்க முழுக்க எம்முடைய அனுபவத்தின் பதிவாக இருந்தது. அதே போல் இன்றைய பதிவும் எம்முடைய அனுபவமாகத்தான் இருக்கும். சளி அப்படின்னா எனக்கு சின்ன வயதில் இருந்து 365 நாட்களில் 300 நாட்கள் சளியோடு தான் நான் இருந்தேன். அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில என்னுடைய 20 வயது வரைக்கும் நான் அனுபவித்திருந்தேன். அதற்கு பிறகுதான் சளியில் இருந்து விடுபட காரணமாக இருந்தது. அப்போ அந்த சளி எதனால் ஏற்படுகிறது எனக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதிகமான வெப்பத்தின் காரணமாக சளி ஏற்பட்டது அப்படிங்கிறத தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த வெப்பத்தை தவிர்ப்பதற்கு என்ன காரணம், என்னென்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வெப்பத்தை தவிர்த்து கொள்ளும் பொழுது எனக்கு இந்த சளி பிரச்சனையிலிருந்து விடுதலை ஏற்பட்டது. சளி அப்படின்னா தண்ணியாக ஒழுகும், தும்மல் வந்தால் 10-15 தும்மல் தொடர்ந்து வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கணும், சுடுதண்ணியில் தான் குளிக்கணும், குடிக்கிறதும் சுடுதண்ணியாக தான் குடிக்கணும். வாழைப்பழம் சாப்பிட முடியாது, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, தயிர் மோர் சாப்பிட முடியாது. இவைகளை கண்ணில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தேன் அத்தனை வருடங்களாக. அப்போ தான் எனக்கு மூலிகைகள் எனக்கு கை கொடுத்து அந்த சளி தொந்தரவிலிருந்து எம்மை காப்பாற்றியது. அந்த மூலிகை மருத்துவமும் உடல் வெப்பத்திலிருந்து தன்னை சரிப்படுத்திக் கொள்வதற்கான காரணிகளையும் நாம் சமநிலையில் எடுத்துக்கொண்ட பொழுது எனக்கு இந்த ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சரி, சளி ஏற்படுவதற்கு நிறைய காரணம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? சரி, அதிகமான குளிர்ச்சி ஏற்பட்டாலும் சளி ஏற்படும். சரி, அலர்ஜி, அதாவது இந்த தூசிகள் இவைகள் வந்து நமக்கு சில பேர்த்துக்கு சேரலை அப்படின்னாலும் சளி ஏற்படும். ஒட்டடை அடித்தாங்க அப்படின்னா அந்த தூசிகளால் வந்து அவர்களுக்கு சளி பிடிக்கும். அது இழப்பு, அதாவது வீசிங் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மூச்சு திணறல் அவைகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து அலர்ஜி சார்ந்ததாக இருக்கும், இந்த தூசுக்களால் ஏற்படக்கூடியது இவைகளெல்லாம். அப்போ அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் எதிர்ப்பு சக்தி நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்கும். எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக நன்கு சமநிலை அளவுக்கு தேவையான அளவுக்கு இருந்திருந்தால் இந்த அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒவ்வாமைகளால் நமக்கு இந்த சளி ஏற்படுவது இல்லாமல் இருந்திருக்கும். இது என்னுடைய அனுபவம். சரி, அதை தவிர்த்து நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு முறைகள் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து பரவலாக நிறையா பேத்துக்கு இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு, உணவுகளில் சளி உணவுகள் அப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதாவது சளி உணவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, உடலில் அதிகமான மாவுச்சத்துக்களால் உடலில் தங்கி இருக்கும் பொழுது அந்த உணவுகளை சளி உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா, மியூக்கஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்லுவோம். மாவுச்சத்து உள்ள ஒரு பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா, அது உடலில் கொண்டு போய் அந்த உணவு பாதையில் போய் அப்படியே படிமனாக தங்கிவிடும். அவை செரிமானமாகி முழுவதுமாக மலக்குடலுக்கு சென்று விடாது. அப்போ அந்த மாவுச்சத்து உள்ள பொருட்கள் ஒரு இடத்துல அப்படியே தங்கி இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதே உணவுகளாக அதிகமாக எடுக்கும் பொழுது அந்த இடத்துல தங்கி அப்படியே இருக்கும்போது அந்த இடத்துல நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் வேதியியல் காரணங்களினால் ஒரு உடலில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அப்போ உடனே என்ன பண்ணும் அப்படின்னா, எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும், உடனே சளி பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ரொம்ப எளிமையான ஒரு விளக்கமாக சொல்லக்கூடியதாக என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அப்போ மாவுச்சத்து உணவுகளாக அதிகமாக எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சளி பிடிக்கிறது நிறைய பேர்த்துக்கு ஏற்படுறது இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். அதே பழங்கள், காய்கறிகள் இவைகளையெல்லாம் நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி சளி பிடிக்கிறதை நம்ம தவிர்த்துக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பழங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த சாத்துக்குடியெல்லாம் சில பேர் சாப்பிட்டாங்க அப்படின்னா சளி பிடிச்சிக்கும். ஏன்னா குளிர்ச்சியானது இந்த தர்பூசணி இதை பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி சம்பந்தமான ஒரு பழங்களாக இருக்கும். அப்போ சாத்துக்குடி, தர்பூசணி இதெல்லாம், அப்புறம் ஆஸ்கார்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வெண்பூசணி, இதெல்லாம் சாப்பிடும்போது அதிக குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். கீரை வகைகளில் பார்த்தீங்கன்னா வெந்தய கீரைகளில் இருக்குது, அதிக குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இவைகளை எடுத்துக்கும் போது சிலருக்கு சளி பிடிப்பதற்கு காரணமாக அமைகிறது. இவைகளெல்லாம் குளிர்ச்சியின் காரணமாக நமக்கு சளி பிடிக்கிறது. வெண்பூசணியாக இருக்கட்டும், சாத்துக்குடி ஜூஸாக இருக்கட்டும், தர்பூசணியாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் குளிர்ச்சியின் காரணமாக நமக்கு சளி ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துகிறது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, மழையில் நான் நனைஞ்சிட்டேன் அதனால எனக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். மழையில் நனையக்கூடிய பழக்கமே இல்லாமல் இருந்தேன். 20 வயதுக்கு கடந்த பிறகு மழையில் நனைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் நமக்கு கிடைத்தது. ஏன் அப்படின்னா, நம்ம உடம்பு எப்பயுமே வெப்பத்தில் தான் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். குளிர்ச்சியினால் அதிகமாக சளி பிடிக்குது அப்படின்னா, இப்போ நம்ம சொன்ன இந்த உணவு முறைகளில் நாம் எடுத்துக்கும் பொழுது தான் குளிர்ச்சியினால் ஒரு சளி பிடிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதிக நேரம் நம்ம உடலை வந்து அதிகமாக வெப்பத்தின் காரணமாக தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த வெப்பம் வெளியேறதுக்கு நம்ம சரியான உடலுக்கு அதுக்குண்டான பயிற்சிகளை நாம் செய்கிறதே கிடையாது. அதனால் என்ன, மழையில் நனைஞ்சோம்னா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை அது வெளியேற்றும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றுது. அதனால சளி பிடிக்குது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், மழையில் நனைஞ்சிட்டதுனால சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஸோ அப்போ உடலில் இருக்க வெப்பத்தை தணிப்பதற்கு முழுமையாக நல்லா நனைஞ்சிட்டோம் அப்படின்னா அது சளி பிடிச்சி ஒரு நாள் ரெண்டு நாளில் சளி சரியாக போயிடும். அப்புறம் அந்த சளி உடல் தூய்மை பண்ணிட்டு சரியாக போய்விடும். இதனால சளி பிடிக்குது அப்படின்னு நாம் சொல்லுவோம்.
இன்னும் சில பேர்த்துக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே மூக்கில் தண்ணியாக கொட்டும், சளி பிடிச்சிட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம், இந்த இயற்கையில் ஒரு கட்டமைப்பு எப்படின்னா, பகலில் சூரியன் வருகிறது என்றால் இந்த உடல் குளிர்ச்சி தன்மைக்கு மாறிடும். இரவு நேரத்தில் சந்திரன் குளுமை வருகிறது என்றால் இந்த உடல் வெப்பமாக மாறிவிடும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் இன்னும் சில பேர்த்துக்கு ஏன் தூங்கி எந்திரிக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த சளி பிடிக்கிறது காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் அதீதமான வெப்பம் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா நாம் அன்றைக்கெல்லாம் வந்து படுத்திருக்கும் போது தரையில், பாயில், இல்லை பெட்ஷீட் இவைகளை போட்டு நாம் படுத்திருந்திருப்போம். இன்றைக்கி நாம் அதிகமாக மெத்தைகளில் தான் நாம் படுக்கிறோம். அந்த மெத்தையும் இலவம் பஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, அதிக வெப்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. எப்படின்னா ஃபோம் சொல்கிறோம், ரெக்ரான் சொல்கிறோம், இவைகளால் செய்யப்பட்ட அந்த மெத்தை விரிப்புகளில் நாம் படுக்கும் பொழுது ஏற்கனவே அதிக வெப்பத்தை கொண்டதாக அது இருந்துட்டு இருக்குது. நம்ம உடம்பும் அதிகமான வெப்பம், நம்ம அதிகமாக யோசிக்க யோசிக்க உடம்பு வெப்பமாகும். அதிகமாக வெயிலில் நம்ம வந்து பயணம் பண்ணும்போது வெப்பம் அதிகமாகும். ரொம்ப டென்ஷன் ஆகும்போது உடல் வெப்பம் அதிகமாகும். கார உணவுகள் அதிகமாக எடுத்துக்கும் போது உடல் வெப்பமாகும். இது மாதிரி பல காரணங்களால் உடலில் வந்து பல மாறுதல் ஏற்பட்டு வெப்பத்தினால் வந்து பல நோய் வருவது காரணமாக இருக்குது. அப்போ ஏற்கனவே படுக்கை விரிப்புகள் வெப்பமானதாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம உடம்பையும் அதிக வெப்பத்தில் வச்சுட்டு இருக்கோம். நம்ம படுத்து எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெப்பத்திலேயே இருக்கும்போது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய வெப்பமும் சேரும்போது அதிகமாக வந்து வெப்பத்தினால் இது பித்தமாக மாறிவிடுகிறது. இந்த பித்தத்தின் காரணமாக இந்த சளி ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இன்னும் சில பேர் ஏசியில் தூங்குவாங்க, குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்துவாங்க. அப்போ அது வெளியே தான் குளிர்ச்சியாக இருக்குது, ஆனால் அவன் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது வெப்பத்தை தான் உண்டு பண்ணும், உஷ்ணத்தை தான் உண்டு பண்ணும், பித்தத்தை தான் அதிகப்படுத்தும். அப்படிங்கிறப்ப இவைகள் எல்லாமே வந்து சளி பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம அதிகமாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, இயற்கையாகவே சளி பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் வந்து சளி பிடித்தது அப்படின்னா, அதாவது இந்த பழங்கள், காய்கள், இந்த கீரைகள், இந்த மாதிரி நம்ம பழச்சாறுகள் இதெல்லாம் எடுத்துக்கும் போது சளி பிடிச்சதுன்னா அது நமக்கு குளிர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மணத்தக்காளி கீரைகள் கூட சேராது, அது அதிக குளிர்ச்சியை தரும் அப்படிங்கிறனால. பொதுவாகவே சில பேர்த்துக்கு கீரை வகைகள் சேராது, குளிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்போ பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸு, முலாம்பழம் ஜூஸு, தர்பூசணி, வெண்பூசணி, கீரை வகைகள் இவைகள் எல்லாம் எடுத்துக்கும் போது சளி பிடிக்குதுன்னால் அது இயற்கையான உணவுகள் இருந்து கிடைக்கும்போது அது குளிர்ச்சியாக மாறும்போது சளி பிடிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதை தவிர்த்து உணவு முறைகளில் மாவுச்சத்து உள்ள உணவுகளாகவே அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அவை சரியாக உணவு பாதை தூய்மை இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அவற்றால் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நமக்கு எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படும் பொழுது இந்த சளி பிடிக்கிறதுக்கு, இந்த ஒவ்வாமை ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதை தவிர்த்து பெரும்பாலான நேரங்களில் நமக்கு அதிகமாக சளி பிடிப்பதற்கு நம்ம உடலில் பித்தம் அதிகமாகும் போது, அந்த வெப்பத்தன்மை அதிகமாகும் போது சளி ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இவைகளை எப்படி நாம் சரி செய்து கொள்வது என்பதை நாம் தெரிந்து கொண்டோமே என்றால் இந்த சளியிலிருந்து நம்மை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நாம் பார்த்து கொள்ளலாம். இவைகள் அனைத்துமே என்னுடைய அனுபவத்தின் பதிவாக தான் சொல்லியிருக்கிறோம். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கின்றன. வரும் பதிவுகளில் இவற்றிலிருந்து நமக்கு என்ன தீர்வு வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.